Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசிக்கொண்டு வர எல்லா வசனங்களுக்கு, வார்த்தைகளுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று சொல்லி வேதத்தை வாசிக்கிறோம். இப்பொழுதும் தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணிட்டாரு. ஆனால் ராஜாவா யார் இருக்கிறான்னா சவுல் தான் இருக்கிறான். இன்னும் சவுல் ராஜாவா இருக்கிறான். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவன், கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தபடினாலே கர்த்தர் அவனை ராஜாவா இராது புறம்பே தள்ளினார். இருந்தாலும் அவனுடைய நாட்கள் இன்னும் முடியவில்லை. அதே நேரத்தில் ஈசாயின் மகனான தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்படி சாமுவேலை அனுப்பினார். அங்கே சாமுவேல் அபிஷேகம் பண்ணின பின்பு அவன் அங்கே இங்குமா போயிட்டு இருக்கிறான். முக்கியமான ஒரு வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சவுல் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே போனான், தாவீது மேலே ஏறிக்கிட்டே போனான். அதை தான் அங்க வாசிக்கிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடே கூட, சேனையுடைய கர்த்தர் அவனோடே கூட, கர்த்தர் அவனோடே கூட இருந்தபடியினால் அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி இந்த வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ ஒரு விருத்தி உண்டாகணும், ஆசீர்வாதம் உண்டாகணும், கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா கர்த்தர் நம்மோடு இருக்கணும். அப்படிதான் முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. சோதனை பாருங்க, இன்னும் நிறைய வசனங்களை வாசிக்கும் போது யோசேப்போடே கர்த்தர் இருந்தார், அவன் செய்வதெல்லாம் வாய்த்தது, அவன் நடந்த காரியங்கள், அவன் செய்த எல்லாத்தோடும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார், அவனை எங்க போனாலும் தலைவனாய் வச்சுட்டே இருந்தார்னு சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். இங்கே அதே கர்த்தர் யாரோடு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா தாவீதோடு இருக்கிறார். அப்போ தேவன் அபிஷேகம் பண்ணினவர்களோடு தேவன் இருக்கிறார். யாரெல்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்டாங்களோ அவங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று அர்த்தம். சோதனம். அந்த நாட்கள் எல்லாருக்கும் அபிஷேகம் கிடையாது. ஒன்லி பாருங்க, தீர்க்கதரிசிகள், ராஜாக்களுக்கு மட்டும்தான் அந்த நாட்களில் அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது இவர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டபடினாலே கர்த்தர் அவனோடு இருந்தபடினால் அவன் அப்படிலாம் அவனுக்கு நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் பாருங்க, விருத்தி என்பது சொல்லி ஒரே நாள்ல வர்ற ஆசீர்வாதம் இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பான ஒரு ஆசீர்வாதம்.
தாவீது கொடுத்தது போல இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இருந்தால் நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாருங்க, நாளுக்கு நாள் என்று சொல்லும்போது டெய்லி ஒரு மாற்றம், டெய்லி ஒரு வளர்ச்சி. பாருங்க, ஒரு செடியை வைக்கும்போது அது என்ன ஆகும்னா, முதல்ல அப்படியே ஒரு இலை வரும், அப்படியே ஒரு இலை வரும், ரெண்டு இலை வரும், மூணு இலை, அப்படி இலை விருத்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும், வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். அதான் முக்கியம். அப்போ தேவனுடைய ஆசீர்வாதம் விருத்தி அடையணும் அப்படின்னா தேவன் அவரோடு இருக்கணும். எந்த மனுஷனோடு தேவன் இருக்கிறாரோ அவன் விருத்தி அடைவான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருந்தால், அவருடைய அபிஷேகம் உங்களோடு இருந்தால் நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்கள். நீங்கள் பாருங்க, எஸ்தர் புத்தகத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமானுடைய சரித்திரத்துல வாசிக்கும் போது ஆமான் அந்த மோத முடியல. யாருக்கு? அந்த ராஜாத்திக்கு முன்பாக பாருங்க, அவன் தாழ்ந்து போக தொடங்கினான். அப்போ அங்க சொல்லப்பட்டு, மொர்தெகாய் ஒரு யூதனானால் அவனுக்கு முன்பாக நீ தாழ்ந்து போவீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஒரு தேவனுடைய மனுஷனுக்கு முன்பாக மற்றவர்களை தாழ்ந்தான் போவார். கர்த்தர் அவனை உயர்த்திக்கிட்டே போவார், அவனை உயர்த்திக்கிட்டே போவார். அதுதான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஒரு உயர்வை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் கர்த்தரோடு இருக்க விரும்புகிறீர்களா? கர்த்தர் அபிஷேகம் உங்களோடு இருக்கிறாரா என்பதை சற்று யோசனை பண்ணி பாருங்க. நாளுக்கு நாள் விருத்தி அடைந்த தாவீதை போல உங்க வாழ்க்கையில விருத்தி உண்டு. சோத்திரம். வேலையில விருத்தி உண்டாகும், உங்க குடும்ப வாழ்க்கையில விருத்தி உண்டாகும், உங்க பிசினஸ்ல விருத்தி உண்டாகும். பாருங்க, எல்லாத்தையும் விருத்தியாக்கி அதை டெவலப் பண்ணுகிறதான ஒரு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அந்த டெவலப் எப்போ ஆகும்னா கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது. சோத்திரம். நம்மோடு இருக்கும் நமக்கு எப்பவுமே வெற்றி தான், தோல்வி என்பது இல்லை. காரணம், இந்த உலகத்தை உண்டாக்கியவர், வெற்றி பெற்றவர், பாருங்க, இந்த உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிற அப்படின்னாலே, அந்த அபிஷேகம் நம்மோடு இருக்கிற அப்படின்னாலே வெற்றி உண்டாகும். பாருங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ரொம்ப தோல்வியோடு இருக்கிறீங்களா? நடந்தது எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? என்ன செய்வதுன்னே தெரியாத சூழ்நிலையா? நீங்கள் வசனத்தை ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையிலே ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். இந்த அருமையான காலை வேளையிலே நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, என்னை உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பும். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது, தாவீது அவனோடு இருந்த பொழுது அவன் வர வர செழிப்பாய் மாறினான். சரி, கர்த்தர் அவனோடு இருந்த அப்படின்னா அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். நாளுக்கு நாள், டே பை டே என்று சொல்லப்படும். நாளுக்கு நாள் விருத்தி. உங்க வாழ்க்கையிலும் நாளுக்கு நாள் ஒரு விருத்தியையும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற ஆண்டவர் தான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை ஒரு நாள் வீணாய் திரும்புறதில்லை. யார் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இந்த வார்த்தை கிரியை செய்யும். சில பாருங்க, ஒரு வார்த்தை ஒண்ணுதான், ஆனா அதை நம்புறவங்களுக்கு தான் வேலை செய்யும், நம்பாதவங்களுக்கு வேலை செய்யாது.
பாருங்க, இன்றைக்கு நம்ம உங்கள் விசுவாசத்தோடு நம்பினீங்கன்னா உங்க வாழ்க்கையில வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த இயேசு உங்களோடு இருப்பார். இயேசு தான் அந்த வார்த்தை, வார்த்தை தான் அந்த இயேசு. அந்த இயேசு உங்களோடு இருந்தால், ஒரு அபிஷேகம் உங்களோடு இருந்தால் ஒரு அற்புதம் நடக்கும் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. வேற எந்த பிரச்சனையும் இல்லை. கர்த்தர் உங்களோடு இருக்க ஒப்பு கொடுங்க. இந்த காலையில உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். கண்ணீரை துடைப்பார், கஷ்டங்களை மாற்றுவார், துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றி நாளுக்கு நாள் விருத்தி அடைய கர்த்தர் உங்க வாழ்க்கையில் இந்த காலை வேளையில செய்வாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே தாவீதை போல நாளுக்கு நாள் விருத்தி அடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீ அவரோடு இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர், நீ அவர்களோடு இருந்து தாவீதை விருத்தி பண்ணவர். நாட்களில் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் குடும்பங்களிலும் நீ இருந்து அவங்க வாழ்க்கையில வேலைகள், காரியங்கள், மற்ற எல்லா காரியம் விருத்தியை உண்டாக்கும்படி ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நாளிலும் கூட வசனம் சொல்வது போல தாவீது எப்படி விருத்தி அடைந்தானோ நாளுக்கு நாள் அப்படி உங்களை விருத்தி அடைய செய்வாராக. இந்த கர்த்தர் உங்களோடு இருக்க ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்க வேண்டும். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.